எனதருமை சகோதர சகோதரிகளுக்கு கனிவான வணக்கங்கள். இந்த பதிவில் கூறப்பட்டுள்ள பலன்கள் அனைத்தும் ஆண் பெண் இருபாலர்களுக்கும் பொருந்தும். மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உச்சம் நிவர்த்தி பெறும் சூரியனால் 2024 மே மாதம் 14ஆம் தேதி முதல் ஜூன் மாதம் 14 முடிவதற்குள் இவை நடந்தே தீருமென்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த விஷயங்கள் அமைந்துள்ளன என்று ஆழமாக ஆராய்ச்சி செய்து பார்ப்போம். உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடத்தின் அதிபதியாக சூரியன் இருக்கிறார். மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ஆறாமிடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்திற்கு அதிபதியாக சூரியன் இருக்கிறார். சூரியன் உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான வாக்கு குடும்பம் தனஸ்தானத்திலிருந்து மூன்றாமிடமான முயற்சி தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானத்திற்குள் நுழைந்துள்ளார். வெற்றிக்கே உரித்தான மூன்றாமிடமான தைரியஸ்தானத்தில் சூரியன் அமர்வதால் பல்வேறு வகையான அதிரடியான நன்மைகள் கண்டிப்பாக நிறைந்து கிடைக்கிறது. ராசியின் அதிபதியுடனும் இணைந்து சூரியன் சஞ்சரிக்கப் போகிறார். எனவே குரு சூரியனின் சேர்க்கையின் காரணமாக பல அதிரடியான மாற்றங்களும் வளர்ச்சிகளும் உண்டு. என்பது மட்டுமில்லாமல் சூரியன் தன்னுடைய சப்தம பார்வையால் ஏழாம் பார்வையால் ராசிக்கு ஒன்பதாமிடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்தை வலுவாக பார்வையிடுகிறார். எனவே பல்வேறு வகையான பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களை விட்டு கண்டிப்பாக விலகுகிறது. முதன்மை கிரகமாக ராஜகிரகமாக கிரகங்களின் பிறப்பிடமாக முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய சூரியன் உச்சம் நிவர்த்தி பெறுவது சில விஷயங்களில் கண்டிப்பாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாகத்தான் கருதப்படுகிறது. ஏனெனில் உஷ்ணகிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் உச்சம் பெற்று சஞ்சரித்ததால் அவருடைய தாக்கங்கள் பல வகைகளில் மாற்றங்களை சந்திப்பதற்கான சூழ்நிலைகள் ஏற்பட்டது. தற்போது சூரியன் உச்சம் நிவர்த்தி பெறுவதால் உஷ்ணம் சம்பந்தப்பட்ட பல்வேறு வகையான பாதிப்புகள் விலகுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் சாத்தியக்கூறுகளும் உருவாகியுள்ளது. அக்னி நட்சத்திரம் மே மாதம் 4ஆம் தேதியிலிருந்து நடைபெற்றுக் கொண்டிருந்தாலும் கூட உச்சநிவர்த்தியை உஷ்ணகிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் 2024 மே மாதம் 14ஆம் தேதி முதல் உச்சம் நிவர்த்தி அடைகிறார். மே மாதம் 14ஆம் தேதி முதல் ஜூன் மாதம் 14ஆம் தேதி முடிவதற்குள் சூரியன் உச்சம் நிவர்த்தி பெற்று சுக்கிரனின் ஆட்சி வீடான ரிஷபம் ராசியில் வலுவாக சஞ்சரிக்கிறார். இந்த மாதிரியாக சஞ்சரிப்பதன் காரணமாக இவை நடந்தே தீருமென்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்று இன்னும் சற்று ஆழமாக பார்ப்போம். உஷ்ணகிரகமாக இருக்கக்கூடிய சூரியனின் உச்சம் நிவர்த்தி என்பது பல்வேறு வகைகளில் ஏற்பட்டு வந்த உடல் சார்ந்த ஆரோக்கிய தொல்லைகள் விலகுகிறது. என்பது மட்டுமில்லாமல் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல உடல் ஆரோக்கியம் திருப்திகரமாக அமைவதற்கான சூழ்நிலைகளும் இந்த காலகட்டத்தில் மிகவும் வலுவாக உருவாகிறது. ஆளுமையும் அதிகாரமும் கொண்டவராக கருதப்படுகின்ற சூரியன் உச்சம் நிவர்த்தி பெறுவதால் சில உயர் பதவிகள் மற்றும் புதிய வாய்ப்புகள் எதிர்பார்க்கும்போது சிறு சிறு தடைகள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு.
ஏனெனில் சூரியனின் பார்வையில் சுக்கிரன் பகைகிரகமாக கருதப்படுகிறார். இந்த மாதிரியாக பகைகிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் ஆட்சி வீடான ரிஷபம் ராசிக்குள் சூரியன் நுழைந்திருப்பதால் சிறு சிறு தடைகளை சந்திப்பதற்கான சூழ்நிலை உருவாகிறது. ஆனால் அதே நேரத்தில் சூரியனின் நட்புகிரகமாக இருக்கக்கூடிய குருவும் ரிஷபம் ராசியில்தான் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே சூரியன் குருவுடன் இணைவதால் சில முன்னேற்ற மாறுதல்களை சந்திப்பதற்கான யோகங்கள் உண்டு. என்பது மட்டுமில்லாமல் சுக்கிரனும் மிகவலுவாக 2024 மே மாதம் 20ஆம் தேதி முதல் குரு மற்றும் சூரியனுடன் இணைந்து சஞ்சரிக்கப் போகிறார். ஆட்சி பலம் பெற்று சுக்கிரன் சஞ்சரிக்கப் போகிறார். எனவே இந்த காலகட்டத்தில் பல அதிரடியான முன்னேற்றங்களை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக உருவாகிறது. முக்கூட்டு கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய வகையில் புதனும் மே மாதம் 25ஆம் தேதிக்கு பிறகு மிகவலுவாக சூரியன் சுக்கிரன் மற்றும் குருவுடன் இணைந்து சஞ்சரிக்கப் போகிறார். இந்த மாதிரியாக நான்கு கிரகநிலைகள் இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் வலுவாக சேர்க்கை பெற்று சஞ்சரிக்கப் போகின்றன. அதிலும் நட்புகிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் சனியும் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் பல்வேறு வகையான அதிரடியான மாற்றங்களை விளைவிக்கக்கூடிய ஒரு அமைப்பு கண்டிப்பாக உண்டு. சூரியனின் பார்வையில் சந்திரன் செவ்வாய் குரு ஆகிய கிரகநிலைகள் நட்புகிரகங்களாக கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் புதன் சமகிரகமாக இருக்கிறார். ஆனால் புதனின் பார்வையில் சூரியன் நட்புகிரகமாக இருக்கிறார். சூரியனுக்கு பகைகிரகமாக சுக்கிரன் சனி ராகுகேது போன்ற கிரகநிலைகள் உள்ளன. இந்த கிரகநிலைகள் சூரியனை பகைகிரகமாக பார்ப்பதால் இந்த காலகட்டத்தில் தசாபுத்திகளில் சூரியன் திசையோ அல்லது சூரியன் புத்தியோ நடைபெற்றால் சூரியனின் நட்புகிரகமாக இருக்கக்கூடிய குரு புதன் சந்திரன் செவ்வாய் உள்ளிட்ட கிரகங்களின் புத்தியோ திசையோ நடைபெற்றால் நல்லபல மாறுதல்கள் உண்டு. சுக்கிரதிசை நடைபெறும்போது இந்த காலகட்டத்தில் சூரிய புத்தி நடைபெற்றாலும் கூட சற்று கூடுதல் கவனத்துடன் செயல்பட வேண்டிய ஒரு தருணமாகத்தான் கருதப்படுகிறது என்பதை உச்சம் நிவர்த்தி பெறக்கூடிய சூரியன் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் எடுத்துக்காட்டுகிறார். சூரியனை பொறுத்தமட்டில் பாவகிரகமாக இருக்கிறார். சூரியன் உங்களுடைய ஜாதக அமைப்பில் 3, 6, 10 மற்றும் 11 ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும்போது அபரிவிதமான வளர்ச்சிகளையும் நன்மைகளையும் மிகவும் அதீதமாக அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. சற்று மிகவும் சாதகமற்ற ஒரு அமைப்பு என்றால் கண்டிப்பாக அது ஜென்மத்திலோ அல்லது அஷ்டமத்திலோ உஷ்ணகிரகமாகவும் முதன்மை கிரகமாகவும் ராஜகிரகமாகவும் இருக்கக்கூடிய சூரியன் அமரும்போது சில சிரமங்களை சிக்கல்களை சந்திப்பதற்கான சூழ்நிலைகளும் ஆரோக்கிய தொல்லைகள் அலைச்சல்கள் உள்ளிட்ட பல்வேறு வகையான சிரமங்களை சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகளும் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. ஆனால் 3, 6, 10, 11 சஞ்சரிக்கும்போது அதீதமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் மிகவலுவாக சூரியன் அள்ளிக் கொடுப்பார். அலைச்சலில்லாமல் உங்களுடைய சிறு முயற்சி கூட மிகப்பெரிய அளவில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய வலுப்பெற்றவராக சூரியன் கருதப்படுகிறார். அப்படிப்பட்ட சூரியன் நீச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய காலகட்டங்களில் நடுநிலை பலன்களாக 4, 12 சற்று கூடுதல் நன்மைகள் கிடைக்கக்கூடிய இடங்களாக 2, 5, 7, 9 ஆகிய இடங்கள் கருதப்படுகிறது.
இந்த இடங்களில் சூரியன் சஞ்சரிக்கும்போது சில மாறுதல்கள் கண்டிப்பாக ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. என்பது மட்டுமில்லாமல் தற்போது உச்சம் நிவர்த்தி பெற்று மிகவலுவாக 2024 ஜூன் மாதம் 14ஆம் தேதி வரை இவை நடந்தே தீருமென்று சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு வகையான அதிரடியான மாற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கப் போகிறார். அதிலும் குறிப்பாக உடல் நலம் ஆரோக்கியம் திருப்திகரமாக அமையும். பல்வேறு வகைகளில் சங்கிலி தொடர்போல் நீண்டு வந்த சில சிரமங்கள் விலகும். கண்டிப்பாக திட்டமிட்ட குடும்பத்தில் சுப நிகழ்வுகளில் தடைகள் அதிரடியாக விலகக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக கருதப்படுகிறது. மிக அற்புதமான அருமையான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைந்துள்ளது. எப்பேற்பட்ட சுப நிகழ்வுகளையும் தடைகளில்லாமல் மிகச்சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய யோகங்களை கண்டிப்பாக உச்சம் நிவர்த்தி பெற்ற சூரியன் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் சூரியன் உச்சம் நிவர்த்தி பெற்றிருந்தாலும் ஆளுமையும் அதிகாரமும் மிக்க வாய்ப்புகளும் பொறுப்புகளும் உங்களை தேடி வருவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. இவற்றை சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்வது உங்களுக்கு சாலச்சிறந்தது என்பதை உச்சம் நிவர்த்தி பெறக்கூடிய ராஜகிரகமான சூரியன் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் உறுதி செய்கிறார். ஏனெனில் இந்த நேரத்தில் சூரியன் மிகவலுவாக புதனாதிபத்திய யோகத்தையும் குருசூரிய யோகத்தையும் மிகவும் வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கிறார். எனவே பல நன்மைகளை குடும்பத்தில் மட்டுமல்லாமல் உத்தியோகம் வியாபாரம் தொழில் சார்ந்த பணிகளில் கிடைப்பதற்கான யோகங்களும் உண்டு. அதை உங்களுடைய அன்றாட வாழ்க்கையில் உணர்வதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக 2024 ஜூன் 14ஆம் தேதி முடிவதற்குள் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் மற்றும் இவை நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறைந்து உள்ளது என்பதை சூரியன் உறுதி செய்கிறார். மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசியின் அதிபதியான குரு ராசிக்கு மூன்றாம் இடத்தில் சஞ்சரிப்பது சற்று சாதகமற்ற ஒரு அமைப்புதான். என்றாலும் கூட அவரது நட்புகிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் அவருடன் இணைந்து ராசிக்கு மூன்றாமிடமான வெற்றிக்கே உரித்தான ஸ்தானத்தில் சஞ்சரிப்பது நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுப்பதற்கான அடித்தளங்களை இடக்கூடிய மிகச்சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது. ஏனெனில் 3, 6, 10, 11 ஆகிய இடங்களில் சூரியன் சஞ்சரிக்கும்போது நல்ல முன்னேற்றங்களை பெற்றுக் கொடுப்பார். அதில் ஒரு இடமான ராசிக்கு மூன்றாமிடத்தில் சூரியன் சஞ்சரிக்கிறார். எனவே எந்த பணியை திட்டமிட்டாலும் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அவற்றில் காரிய வெற்றிகள் கண்டிப்பாக கிடைக்கும். சிரமங்கள் பெருமளவில் குறையும். பாக்கியஸ்தானம் பலம் பெறுவதால் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் குடும்பத்தில் நடந்தேறும். திருமணம், காதுகுத்து, வளைகாப்பு, புதுமனை புகுதல் என பல சுப நிகழ்வுகளை மிகச்சிறப்பாக சந்திப்பதற்கான யோகங்கள் ஏழரை சனியாக இருந்தாலும் கூட மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. பல்வேறு வகைகளில் சந்தித்து வரக்கூடிய வீண் விரய செலவுகளை சுபவிரயங்களாக மாற்றிக்கொள்வதற்கான யோகங்கள் உண்டு என்பதை சூரியன் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் உறுதி செய்கிறார். சூரியனின் பார்வையால் பாக்கியஸ்தானம் வலுப்படுத்தக்கூடிய இந்த வேளையில் தசாபுத்திகளும் வலுவாக இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக ஏழரை சனியாக இருந்தாலும் புதிய சொத்துக்களை வாங்குவதற்கான யோகங்கள் உண்டு.
உத்தியோகம் ரீதியாக நீங்கள் செய்த சிறுதவறை கூட மிகைப்படுத்தி காட்டப்பட்ட சூழ்நிலைகளில் நல்லதொரு மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கிறது. உங்களுடைய புதிய முயற்சிகள் அனைத்திலும் தடைகளும் தாமதங்களுமில்லாமல் வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். தொழில்துறை வியாபாரத்துறையில் சூரியன் தனது ஆதிக்கத்தை மிகவும் வலுவாக செலுத்துகிறார். ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்தில் சஞ்சார தூரத்தில் பாதிக்கு மேல் சனி கடந்து முடித்துவிட்டார். எனவே இனி சனியால் பெரிய அளவிற்கு ஏழரை சனியின் சஞ்சார காலகட்டத்தால் பாதிப்புகள் இருக்காது. இருந்தாலும் கூட சற்று கவனம் தேவை. ஆனால் சூரியன் இந்த காலகட்டத்தில் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் வலுவாக சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் கண்டிப்பாக பணரீதியான பிரச்சனைகள் வெகுவளவில் குறையும். கொடுக்கல் வாங்கல் சிக்கல்கள் மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு விலகும். புதிய ஒப்பந்தங்கள் தொழில்துறை ரீதியான முன்னேற்ற வாய்ப்புகள் போன்ற அனைத்தும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்களும் வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக கிடைக்கிறது. கலைத்துறை மற்றும் அரசியல் துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ராசியின் ராஜயோகாதிபதியாகவும் இருக்கிறார். அவர் முற்பகுதியில் ராசிக்கு இரண்டாமிடமான தனஸ்தானத்திலும் பிற்பகுதியில் மூன்றாமிடத்தில் சூரியனுடன் இணைந்து ஆட்சிபலம் பெறப் போகிறார். எப்படி பார்த்தாலும் சூரியன் மற்றும் சுக்கிரன் போன்றவர்களின் அமைப்பு சாதகமாகவே உள்ளது. எனவே இந்த காலகட்டத்தில் கலைத்துறை ரீதியாக புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். உங்களது திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வகையில் உங்களுடைய இல்லம் தேடி பல புதிய வாய்ப்புகள் கண்டிப்பாக வரும். அரசியல் சார்ந்த பணிகளில் மிக பிரம்மாண்டமான வெற்றி வாய்ப்புகள் நீங்கள் நினைத்த நல்ல உச்சபட்ச வளர்ச்சிகள் ஜூன் மாதம் 14ஆம் தேதி முடிவதற்குள் உங்களுடைய கையில் வந்து சேரக்கூடிய யோகங்கள் உருவாகியுள்ளது. மாணவ மாணவி கண்மணிகளின் கல்வியில் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களும் எதிர்கால நலனுக்காக பல அதிரடியான முடிவுகளை எடுப்பதற்கான யோகங்களும் உண்டு. விவசாயம் சார்ந்த பணிகளில் ஜென்மராசியில் செவ்வாய் சஞ்சரித்தாலும் அவருடைய நட்புகிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் மூன்றிலிருப்பதால் கண்டிப்பாக புதிய நிலம் பண்ணை நிலம் அமைப்பதற்கான யோகங்கள் உண்டு. பழைய சொத்துக்களை விற்கலாமென்று நினைத்த நிலையில் மாற்றங்களை சந்தித்து அவற்றை நீங்களே வைத்துக் கொள்ளக்கூடிய யோகங்களும் இந்த காலகட்டத்தில் கிடைக்கிறது. மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு குரு சுக்கிரன் மூன்றிலிருந்தாலும் கூட பெரும்பாலும் சூரியனும் சுக்கிரனும் சாதகமாக இருப்பதால் உங்களுக்கு வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். மனநிம்மதி பாதிக்கப்பட்ட சூழ்நிலையில் மாற்றங்கள் உண்டு. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்லபல சுப நிகழ்வுகள் கண்டிப்பாக மிகச்சிறப்பாக கைகூடும். மேலும் இந்த காலகட்டத்தை மிகச்சிறந்த மகிழ்ச்சிகரமான காலகட்டமாக மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றால் கண்டிப்பாக நீங்கள் தினமும் காலையிலெழுந்து சூரியனை வழிபாடு செய்யுங்கள். இப்படி செய்வதால் சூரியனிடமிருந்து கிடைக்கக்கூடிய அதீத ஆற்றல் என்பது உங்களை அன்றாட வாழ்க்கையில் புத்துணர்ச்சியாகவும் சுறுசுறுப்பாகவும் உங்களுடைய பணிகளை மேற்கொள்வதற்கான யோகங்களை உருவாக்கிக் கொடுக்கும். எனவே பன்மடங்கு வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் உங்களுக்கு நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்கள் கண்டிப்பாக உண்டு என்பதில் சந்தேகமில்லை.